மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு மலை மேலேறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான், இவ்விருவருக்கும் இடியை போன்றோர் என பொருள்படும் பொவனேர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலேமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து என்போர் ஆவர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவருடைய இறை வார்த்தையை கேட்ப கேட்குவதற்காக நாம் இந்த ஊடகம் ஊடாக அவருடைய செய்தியை அறிந்து கொண்டிருக்கிறோம். பிரியமான சகோதரங்களே, இது பொதுக்காலத்தின் இரண்டாவது வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமை. இந்நாட்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு முயற்சிகளோடு எடுக்க வேண்டிய தீர்மானம் என்னவென்று சொன்னால், நம்முடைய நம்பிக்கை எதிர்நோக்கு வளரவும், நமக்கு என்று வாழ்வு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து வாழவும் நமக்கு இந்நாட்கள் அழைப்பின் மேல் அழைப்பு தருகிறது. பிரியமான உறவுகளே, அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் எவ்வாறு நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், இன்றைய இறைவார்த்தைகள் நமக்கு அந்த நோக்கத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறது. கடவுளினுடைய திருமுன்னிலையிலே அரசராக தெரிவு செய்யப்பட்டவர் சவுல். ஆனால் நமக்கு தெரியும், சவுலுக்கும் தாவீதுக்கும் இடையிலே திடீரென ஒரு விதமான வஞ்சக உணர்வு தோன்றியது. அவர்களுக்கிடையிலே ஒரு விதமான போராட்ட உணர்வு எழுந்தது.
ஆனால் தாவீதை தாவீதினுடைய கரங்களிலே சவுலை கடவுள் ஒப்புவித்தும் கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டவருக்கு எந்த தீங்கும் நான் செய்ய மாட்டேன் என்று சொன்ன தாவீது அவரை மன்னித்து மனநோக பண்ணாமல் கடவுளுடைய மனிதர் என்பதனால் அவருக்கு விடுதலை கொடுக்கிறார். அவரை பழி வாங்காமல் விடுகிறார். மனிதர்களாகிய நம்முடைய சிந்தனையிலே பழி வாங்குகின்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. இன்று அதுவும் இந்த நவநாகரிக உலகிலே எல்லா விதமான பொழுதுபோக்குகள் இருந்தாலும் மனிதர்கள் பழி வாங்க மறுப்பதில்லை. பழி வாங்குவதை ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இன்று கொண்டு வாழுகிறார்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் ஒன்று இருக்க வேண்டும். அதிலே கிறிஸ்தவ மனப்பான்மையை வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், அனுப்பப்பட்டவர்கள். நாங்கள் எல்லோருமே அப்போஸ்தலர்கள், நாங்கள் எல்லோருமே திருத்தூதர்கள். திருமுழுக்கிலே நாம் இந்த கொடையை பெற்றிருக்கிறோம். எனவே நாம் இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்தை பார்க்கிற பொழுது இயேசு ஆண்டவர் தனக்கு விரும்பியவர்களை அழைத்து தம்மோடு இருக்க வைத்து அவர்களுக்கு பயிற்சி பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டு அவர்களை அனுப்பி வைக்கின்ற அந்த நிகழ்வு, அவர்கள் அவர்களை எவ்வாறு அவர்களுக்கு என்னென்ன அதிகாரம் கொடுத்தார், நற்செய்தியை பறைசாற்றவும் தம்மோடு இருக்கவும். முதலாவதாக தம்மோடு இருக்க ஒரு சீடன் ஒருவனுடைய ஒரு அப்போஸ்தலன் ஒருவனுடைய அடிப்படை இயல்பு, அடிப்படை தன்மை என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தம் ஆண்டவர் இயேசுவோடு இருக்க வேண்டும், அவருடைய பிரசன்னத்திலே இருக்க வேண்டும். இரண்டாவதாக நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும், பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் அவர்களை நியமிக்கிறார். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று விடயங்களாலும் உள்வாங்கப்பட்ட கடவுளுடைய பிள்ளை திருத்தூதர் எவ்வாறான அடையாளத்தை தனக்குள்ளே வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இன்று பிரியமானவர்களே, அது கிறிஸ்தவ மனப்பான்மை பரவுதலே ஆகும். கிறிஸ்தவ மனப்பான்மையை பரவ விடாமல் ஒருவன் கடவுளுடைய திருத்தூதராக இந்த காலத்திலே வாழ முடியாது. பயணிக்கின்ற இடங்களிலே, சந்திக்கின்ற நபர்களிலே, இன்னுமாக தேடிச் செல்கின்ற இடங்களிலே என்று பல இடங்களிலும் இன்றைக்கு காத்திருப்பது என்னவென்று சொன்னால் பயங்கரம். பயங்கரவாதம் என்று பிரியமானவர்களே ஆயுதத்தினால் வருகின்ற பயங்கரவாதம் அல்ல. ஆயுதத்தினால் வருகின்ற பயங்கரவாதத்தை விட அனுதினமும் வருகின்ற பயங்கரவாதம் நம்முடைய பழக்க வழக்கங்களால் வருவது, நம்மிடம் இருக்கக்கூடிய குண இயல்புகளால் வருவது, நம்முடைய வார்த்தையால் வருவது, நம்முடைய செயல்களால் வருவது, ஆ வேணும் வேணும் என்று ஆ செய்கின்ற தன்மையால் வருவதுதான் இந்த பயங்கரவாதமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அது இயேசுவினுடைய திருத்தூதர்களிடம், கடவுளினுடைய பிள்ளைகளிடம் அது இருக்க முடியாது. இதற்கு சிறந்த உதாரணமாக இருந்தவர்தான் தாவீது. பிரியமானவர்களே, அவர் கடவுளுடைய பிரசன்னத்திலே இருந்தார், கடவுளுடைய சாயலை அணிந்திருந்தார், ஆண்டவருடைய ஆவி அவருக்குள்ளே இருந்தது. எனவே அவர் பயப்படாமல் எந்த இடத்திலும் ஆண்டவர் பெயரால் போரிடப் போனார். அவருடைய அவருடைய தொழிலை அவர் செய்கின்ற பொழுது, ஆடு மேய்க்கின்ற தொழிலை செய்கின்ற பொழுது கூட அவருக்குள்ளே இருந்த சிந்தனை என்னவென்று சொன்னால், படைகளின் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் என்பதுதான். எனவே ஆண்டவருடைய பெயரால் இருந்தவர் ஆண்டவருடைய ஆவியானவரால் உள்வாங்கப்பட்டு தன்னுடைய பகைவரை அவருடைய கரங்களிலே அவர் கடவுள் கொடுத்திருந்தும் தீங்கு செய்யுங்கள் என்று அவரை சூழ உள்ளவர்கள் அவருக்கு அவருக்கு சிந்தனைகளை கொடுத்திருந்தும் தாவீது அந்த நிலையிலே இருந்து விடுபடுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை பேரை எவ்வாறு எத்தனை விதமாக பழிவாங்க முயற்சிக்கிறோம். சின்ன ஒரு காரியம் செய்தவரையும் நாங்கள் பழி வாங்குவதற்கு முயற்சி செய்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தாவீதின் மனநிலையை, இயேசு அவர் அவர் கடவுளை கடவுளால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையிலே அவர் தனக்குள்ளே கொண்டிருந்த அந்த அந்த மன்னித்து விடுதலை கொடுக்கிற ஏற்றுக்கொள்ளுகிற அந்த பண்பு, அது சவுலினுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பெரிய கேள்வியை உருவாக்கியது. இது தாவீதின் குரல் தானா என்று அவர் கேட்கின்ற அளவுக்கு தாவீதினுடைய மனநிலை அவருக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வந்தது. பிரியமானவர்கள், நீங்களும் நானும் கடவுளுடைய பிள்ளைகள், இயேசுவினுடைய திருத்தூதர்கள். இந்த திருத்தூது பணியை இன்று நற்பண்புகளால் அறிவிப்போம். விட்டு கொடுப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், பழி வாங்காமல் மன்னித்தல் போன்ற பண்புகளால் இதை அணி செய்வோம். ஆண்டவர் நமக்கு அருள் தருவாராக. பிரியமானவர்கள், இன்று வெள்ளிக்கிழமை அடிக்கடி நான் ஞாபகப்படுத்துவது போன்று நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் முழு உலகையுமே இயேசுவினுடைய திரு இருதய பக்திக்குள்ளே அர்ப்பணிப்போம். அந்த இருதயம் நம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம், மன்றாடுவோம். திரு இருதய செபமாலை சொல்லுவோம். திரு இருதயத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிற அந்த செபத்தை சொல்லி நம்மையும் குடும்பத்தையும் ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்வோம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.